வணக்கம் நண்பர்களே, நாம் இன்றைக்கி பார்க்கறது பார்த்திங்கன்னா அன்னை சாவித்ரி தேவி ஞான ஒளி கோயில். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருச்சி டு சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் வந்து மேல்மருவத்தூர் அடுத்து பத்து கிலோமீட்டரில் தொழுப்பேடு என்ற இடத்துல வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய இந்த படத்தில் காட்டுற மாதிரி ஒரு தட்சிணாமூர்த்தி சிலை இருக்கும். அதை ஒட்டின சாலையில் உள்ளே போனீங்கன்னா பெரும்பேர் கண்டிகையில் உள்ளே இருக்குது. நம்ம என்ஹெச்லேருந்து ஒரு டூ கிலோமீட்டர்ஸில் இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. மிகவும் இயற்கையாக அமைஞ்சிருக்கு. இந்த கோயில் உலகத்தில் முதல் சாவித்திரி கோயிலாக விளங்கப்படுகிறது. இந்த கோயில் ஞான ஒளி கோயிலாக அமையப்பட்டுள்ளது. இந்த கோயில் பார்த்திங்கன்னா நம்ம என்ஹெச் ரோடுக்கு அப்படியே பேரலாக இந்த மலைக்கு வஜ்ரகிரி மலைன்னு ஒன்று இருக்குல்ல, அந்த மலைக்கு உள் சைடில் இருக்கிற ரோட்டில் அமைஞ்சிருக்கு. ரொம்ப இயற்கையாக ரொம்ப அழகான ஒரு இடமா இருக்கும். அந்த கோயில் போ போகிற வழியில் பார்த்திங்கன்னா முருகர் கோயில் மற்றும் எல்லையம்மன் கோயிலெலாம் அமைஞ்சிருக்கு. இந்த கோயில் பார்க்க வரும்போது பார்த்திங்கன்னா நமக்கு நிறைய கோயில் இருக்குது. ஒன் டே வந்தீங்கன்னா ரொம்ப அழகாக நம்ம ஒரு பத்து கோயில் கிட்டத்தட்ட இந்த இடத்துல நம்ம பார்க்க முடியும். இந்த சாவித்திரி தேவி கோயில் வந்து உலகில் முதல் முறையாக அமையப்பெற்ற இந்த தற்போது புதிதாக உருவாக்கப்பட்டுள்ளது. இது இங்கே பார்த்தீங்கன்னா உள்ளே என்ட்ரானதுமே அத்திமூல கணபதி மற்றும் வந்து காலதர்மர். காலதர்மர்னா வந்து நம்ம யம தர்மரை தான் வந்து காலதர்மன்றாங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அரவிந்தருடைய சமாதி வந்து எழுப்பப்பட உள்ளது. அதாவது பாண்டிச்சேரியில் இருக்க அரவிந்தர் அவருக்கான பூஜை பண்ணியிருக்காங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா காயத்ரி தேவி ஐந்து முகங்கள் கொண்டு பத்து கரங்கள் கொண்ட காயத்ரி தேவி சிலை அமைக்கப்பட்டிருக்கு. இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம சாவித்திரி தேவியுடைய கோயிலை சுற்றி அமைச்சிருக்காங்க. அடுத்ததாக கால பைரவர். அதுக்கு பக்கத்தில் பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய சிவன் சிலையும் சிவன் கோயிலும் வந்து இன்னும் கட்டப்பட போகிறது. அதை எழுப்புறதுக்காக ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. அங்கேருந்து அடுத்தது உள்ளே வந்தீங்கன்னா காளிங்க நர்த்தனர் அப்படின்ற விஷ்ணு பகவான் நம்ம வந்து இருக்குது. அதுக்கப்புறம் பைரவர், கால பைரவர் அவர் இருக்கார். இதெல்லாம் முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா கா கோயில் என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா இந்த நட்சத்திர வடிவில் ஒரு குளம் அமைச்சிருக்காங்க. மேலும் பல கட்டுமான பணிகள் இங்கே வந்து நடைபெற இருக்குது. இந்த கோயிலுக்கு எதிர் சைடில் பார்த்தீங்கன்னா அந்த வஜ்ரகிரி மலை, மிகப்பெரிய வஜ்ரகிரி மலை இருக்குது. இது பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு கிலோமீட்டர் நீட்டாக சுற்றளவுக்கு இந்த கோயில் மலை அமைஞ்சிருக்கு. இந்த மலையில் பார்த்திங்கன்னா முருகர், சிவன் கோயில் மற்றும் கிறிஸ்தவ கோயில்கள்லாம் அமைஞ்சிருக்கு. இது மிக அழகான ஒரு இடமா இருக்குது. இந்த கோயில் அமைக்கிறதுக்கு வந்து முக்கிய காரணமாக வந்து பாண்டிச்சேரியில் இருக்க அரவிந்தர் தான் இதனுடைய அவர் உருவாக்கின இந்த மகாபாரதத்தில் வர சத்தியவான் சாவித்திரியில் வந்து உணர்வுபூர்வமாக அவருடைய சக்தியை பயன்படுத்தி எழுதின நூலை வந்து அதன் மூலிமா உருவாக்கப்பட்ட இந்த கோயில், அவருடைய சிஷ்யரால் உருவாக்கப்பட்ட இந்த சாவித்திரி தேவி கோயில். எட்டு அடி உயரம் கொண்ட இந்த சாவித்திரி தேவி அம்மன் மிக பிரம்மாண்டமாக அழகாக காட்சியளிக்குது.
இந்த கோயிலில் எல்லாரும் வந்து கர்ப்ப கிரகத்துக்குள்ளே போயிட்டு மூன்று முறை வலம் வந்து சாவித்திரி தேவி அன்னையை வணங்கிட்டு அங்கே வந்து முப்பது நிமிடம் வந்து உட்காந்து நம்ம தியானம் பண்ணி நம்மளுடைய குறைகளை சொன்னால் நிவர்த்தி அடையதாக வந்து சொல்லப்படுது. மேலும் இந்த கோயில் வந்து அனைவரும் வந்து கருவறைக்கு செல்லலாம். அதனால் வந்து மிக பூரணமான பக்தியும் அன்னையின் அருளும் கிடைக்கப்பெறுகிறது. இந்த சாவித்திரி சூரிய பகவானின் மகள் மற்றும் காயத்ரி தேவி மற்றும் சரஸ்வதி தேவியினுடைய தங்கையும் ஆவாள். அதனால் இங்கு வந்து நம்ம சாவித்திரி தேவி வணங்கும் போது அனைத்து பிரார்த்தனையும் நிறைவேறும் என்று நம்புவோம். நன்றி, வணக்கம்.